ஸோ எங்களுடைய கம்பெனியில் வந்து நாங்கள் ஒரு ஆறு ஏழு வகையான பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ நம்மளது வந்து pillow மேனுஃபேக்சர் பண்ணுறோம், மெத்தை மேனுஃபேக்சர் பண்ணுறோம், அதுக்கப்புறம் ஃபர்னிச்சர்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
இன்னும் ஆவாரம் பூ pillow, இதுதான் உங்களுக்கு ரொம்ப ஹாட் செல்லிங் ப்ராடக்டாக இருக்கிற ஆவாரம் பூ pillow. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆவாரம் விதையை வந்து நாங்கள் உள்ளே இன்பில்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கோம்.
Bed அப்படின்றப்போ வந்துட்டு ஒரு காமனா தான் எல்லாருமே பார்க்குறோம். ஸோ எப்படி ஒரு பில்லோவை பார்த்தோமோ அதே மாதிரி ஒரு Bed இருந்தால் நல்லா இருக்கும், நல்லா சூப்பராக தூக்கம் வரணும் அப்படின்னு தான் பார்க்குறோம். பட் இந்த பெட்டை எப்படி சூஸ் பண்ணுறது சார்?
<laughs>
நம்ம அன்றாட வாழ்க்கையில் மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஒரு லிஸ்ட் ஆஃப் ப்ராடக்டை நம்ம சொல்ல முடியும், இதெல்லாம் ரொம்பவே தேவை அப்படின்ட்டு. இயற்கை சார்ந்த விஷயங்களுக்கு இது ரொம்பவே தேவைப்படுது. அந்த விதத்தில் நல்ல ஒரு ஓய்வு எடுக்கணும், ராத்திரி நேரத்தில் நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம சில ப்ராடக்டையும் நம்ம தேடி எடுக்க வேண்டியிருக்கிறது. காரணம், நல்ல ஒரு ஓய்வு கொடுக்கக்கூடிய ஒரு தூக்கம்தான் நம்முடைய ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும், அதே நேரத்தில் நமக்கான ஒரு ஃப்ரெஷ்னஸையும் கொடுக்கும். ஸோ இந்த இடத்துல தான் நான் இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படின்றது சொல்ல வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அந்த தலையாணியும் அந்த பெட்டும் சிறப்பான முறையில் நாங்கள் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க Guru Industries இவங்க Thanvitha அப்படின்ற பிராண்டிங்கில் இதை உருவாக்கி கொடுக்குறாங்க. இங்கே என்ன வகையான தலையாணியெல்லாம் இருக்குது, பெட்டெல்லாம் என்ன வகையில் இருக்குது அப்படின்றதையும் பார்க்க இருக்கிறோம். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இங்கே வந்துட்டு ஒரு நாற்பது வகையான தலையாணி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியா அப்படின்னு நானே அவங்ககிட்ட கேட்டேன். அது என்ன சார் யூனிக்காக இருக்குன்றப்போ நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன ஏதுன்றதையும் இந்த காணொலியில் சொல்ல இருக்கிறாங்க. அதனால் எல்லாத்தையும் நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறப்போ நல்ல ஒரு அருமையான பிஸ்னஸ் வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ பி டு பிக்கான வாய்ப்புகள் இதில் நிறையவே இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய காலங்களில் நிறைய திட்டங்களும் இருக்கிறது அவங்களுடைய ப்ராடக்ட் மூலியமாக உங்களுக்கான தொழில் வாய்ப்புகள். அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களுடைய நிறுவனத்தில் என்ன மாதிரியான ப்ராடக்ட் தயாரிக்கிறீங்க, இது என்ன மாதிரியான சர்வீசஸ் அப்படின்னு சொல்லுங்கள்.
சார், நம்ம கம்பெனி நேம் வந்து பார்த்திங்கன்னா Guru group of companies.
Okay
நம்ம கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து வருஷங்களாக வந்து ரொம்ப சக்ஸஸான முறையில் நம்ம ஷைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட கம்பெனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Erode டில் Solar EDSSIAவில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு எங்களுடைய கம்பெனி.
ஓகே
ஸோ எங்களுடைய கம்பெனியில் வந்து நாங்கள் ஒரு ஆறு ஏழு வகையான பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்மளது வந்து pillow மேனுஃபேக்சர் பண்ணுறோம், மெத்தை மேனுஃபேக்சர் பண்ணுறோம், அதுக்கப்புறம் ஃபர்னிச்சர்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கப்புறம் நம்ம ரியல் எஸ்டேட் பண்ணுறோம், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கப்புறம் இன்டீரியர்ஸும் பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே பில்லோவுக்கு தான் ரொம்ப முன்னுரிமை கொடுக்குறதா சொன்னீங்க.
ஆமாம்,
என்ன பர்பஸ் சார்? இதில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கிறது?
கண்டிப்பாக சார். அதுக்கான என்ன காரணங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். மனிதர்களுக்கு வந்து தூக்கம் ரொம்ப அவசியம்.
ஓ
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு பொசிஷனில் தூங்குவாங்க. ஒருத்தர் கை வச்சு இப்படி தூங்குவாங்க, ஒருத்தர் லெஃப்டில் தூங்குவாங்க, ஒருத்தர் மேலே பார்த்து படுத்திருப்பாங்க, ஒருத்தர் குப்புற படுத்தாதான் தூக்கம் வரும், ஒருத்தருக்கு தலைகாணிக்குள்ளே கை விட்டுட்டு படுத்தாதான் தூக்கம் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் ஒரு ஒருத்தருக்காக தயாரிக்கப்பட்டது தான் இந்த பில்லோஸ்.
ஓகே,
அந்த கேட்டகரியிலேயே நமக்கு நாற்பது வெரைட்டிஸ் வந்துருச்சு.
ஓ சூப்பர். ஓகே சார், இப்போ இந்த மாதிரி ஒரு நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரமிப்பாக இருக்குது. இப்போ நாற்பது வெரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறப்போ அதில் இப்போ யூனிக்னஸ் வந்து நிறைய இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
கண்டிப்பாக
அதில் சில தலையாணி யூனிக்னஸ் சொல்லுங்களேன்.
சார். நம்ம இப்போ ஒரு யூனிக்கான பில்லோஸ் பற்றி பேசியிருந்தோம். இப்போ அதில் ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான மெமரி pillow. அந்த குழந்தைங்க நல்லா சாஃப்டாக தூங்கணும், நல்ல நிம்மதியான உறக்கம் வேணுங்கிறதுக்கான பில்லோஸ் தான் இந்த மெமரி பில்லோஸ். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்ட் அண்ட் ரிலாக்ஸ்டாக ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு. இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, இது பெரியவங்களுக்கும் இருக்குது. இது பெரியவங்க தூங்குறதுக்கான pillow. இதான் சொன்னேன்ல, ஹாட் செல்லிங் ப்ராடக்ட் பில்லோன்னு சொல்லி ரொம்ப ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கும். நம்ம கை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி பதியுதுன்னு சொல்லி.
நெக்ஸ்ட் pillow வந்து பார்த்திங்கன்னா this one is gel pillow. நீங்கள் தூக்கி பார்க்கலாம், நல்ல வெயிட் இருக்கும், உங்களுக்கு நல்ல ஃப்ளஃபினஸ் இருக்கும், ஸ்மூத் இருக்கும், நல்ல ஸ்மூத் இருக்கும். ஸோ உங்களுக்கு தூங்குறதுக்கும் நல்ல கூலிங் தரும், நல்ல கம்ஃபர்டபுள் இருக்கும் மெயினாக இந்த பில்லோஸ்லாம். நெக்ஸ்ட் இதுதான் ஹைலைட் pillow, பீன் பில்லோன்னு சொல்லுவோம். This been pillow வந்து பார்த்திங்கன்னா கையை வந்து நம்ம உள்ளே வச்சு படுத்துக்கலாம். கை இப்படி உள்ளே வச்சுட்டு நம்ம இதில் தாராளமாக படுத்துக்கலாம். ஸோ இது வந்து மெமரியில் மேக்கான pillow. ஸோ நல்ல கம்ஃபர்டபுள் கொடுக்கும் உங்களுக்கு, தூங்குறதுக்கும் நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் is பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஆவாரம் பூ pillow. இதுதான் உங்களுக்கு ரொம்ப ஹாட் செல்லிங் ப்ராடக்டாக இருக்கிற ஆவாரம் பூ pillow. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆவாரம் விதையை வந்து நாங்கள் உள்ளே இன்பில்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நல்ல உறக்கத்தை கொடுக்கும், நல்ல கனவுகளை தரும், அந்த மாதிரியான pillow இது. ஸோ நெக்ஸ்ட் இதுதான் வந்து உங்களுக்கு ஹைலைட்டான ஜெல் கம் மெமரி pillow. அதை ரெண்டையும் இன் ஆட் பண்ணியிருப்போம். இது வந்து அதோட gel, one side part is gel and another part பார்த்திங்கன்னா மெமரி. இதில் வந்து உங்களுக்கு மெமரியும் ஜெல்லும் மிக்ஸ் ஆன மாதிரி வரும். ஸோ இது வந்து மெமரி, இது வந்து பார்த்திங்கன்னா ஜெல். ஸோ ரெண்டும் மிக்ஸ் பண்ண pillow தான் வரும்.
Okay sir. Sir இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து pillow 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 அப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. எதுக்கு இது மேலே எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணி பேசு?
கண்டிப்பாக சார், அதுக்கான ஒரு ரிப்ளை கண்டிப்பாக கொடுத்தாகணும். இப்போ வந்து நம்ம வாடிக்கையாளர்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தா, ஒரு மெத்த கட்டில் வாங்கணும், ஒரு தலையணை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கடைக்கு போகிறப்போ அவங்க முன்னுரிமை எதுக்கு தராங்க? கட்டிலுக்கும் மெத்தைக்கும் முன்னுரிமை தராங்க.
ஆமாம்.
பட் pillow அங்கே என்ன ஆயிருது, ஒரு ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்குற பொருள் மாதிரி ஆயிருது.
ஓகே
ஸோ அதை தான் நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ அது என்ன குவாலிட்டியில் இருக்கும்னு தெரியாது, இலவசமாக கொடுக்குறப்ப எப்படி இருக்கும்னு தெரியாது. ஸோ நம்மளோட உறக்கம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தலைப்பகுதியிலேருந்து தான்.
ஓகே.
ஸோ அந்த பகுதியை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பயன்படுத்திட்டாலே கீழே வர எல்லா பார்ட்டுமே உங்களுக்கு ஈஸியாக கவர் ஆயிரும்.
ஓ Okay okay okay.
So அது மூலியமாக நம்மளுக்கு நல்ல உறக்கம் கிடைக்கும். நல்ல உறக்கம் கிடைக்கும் போது நம்மளோட டே நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகும்.
Oh super super. So வந்து நம்ம வந்து முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த தலையில தான் நமக்கு வந்து நல்ல ரெஸ்ட் தேவைப்படுறது.
தலை கண்டிப்பாக
ஸோ அதை கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த மாதிரி பில்லோஸ் எல்லாம் உருவாயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
Very good sir, super sir.
Sir. இது வந்து நம்மக்கிட்ட pillow வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒரு six thousand five hundred to seven thousand varieties வரைக்கும் pillow நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது சார். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மேட்ரஸ்க்கு மேலே போடக்கூடிய குல்ட்டு பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற இந்த குல்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக இருக்கும். உங்களுக்கு நல்ல கம்ஃபர்ட் தரும். நம்ம படுக்கையில் படுக்கிறப்போ அதுக்கு மேலே விரித்து இதுக்கு மேலே நம்ம படுத்தோம் அப்படின்னா நல்ல ஸ்மூத்னஸ் கொடுக்கும், ஒரு நல்ல கம்ஃபர்டபுளாக நம்ம ஃபீல் பண்ணலாம். இதில் நமக்கு ஒரு ஒரு பத்து கலர்ஸ் மேலே அவைலபிள்ஸ் இருக்குது. And we have more stocks here. சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா குஷன்ஸ். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அன்கம்ஃபர்டபுள் டைமில் நம்மளை ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் நம்மளுக்கு ஒரு கம்பெனியாகவும் நம்மளை ரொம்ப ஒரு இதமாகவும் வச்சுக்கிறதுக்கான ப்ராடக்ட் தான் இந்த குஷன்ஸ். இது நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப காரில் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் சோஃபாஸில் லாங் டைம் நம்ம சினிமாஸ் பார்க்குறோம், மூவி டைம் யூஸ் பண்ணுறோன்னா அந்த டைமில் நமக்கு பேக் சப்போர்ட் ஆகும், நம்ம கட்டி பிடிச்சிட்டு யூஸ் பண்ணிக்கிறதாகவும் அந்த மாதிரி எல்லா ப்ரா பர்பஸ்க்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ், நிறைய டெக்ஸ்சர்ஸ். உங்கள் கார் கலருக்கு தகுந்த மாதிரி, உங்கள் சோஃபா கலர்ஸ்க்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் தகுந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ்லையும் நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஃபில்டு அண்ட் கீழே இருக்கிறது எல்லாமே அன்ஃபில்டு. ஸோ நிறையா வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. சரி, இப்போ அங்கே என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபார்ட்டி வெரைட்டிஸ் ஆஃப் pillow பார்த்தோம். இப்போ இங்கே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெத்தை எப்படி தயாரிக்க போகிறோம் அப்படிங்கிற நம்ம யூனிட்டை வந்து பார்க்க போகிறோம்.
சூப்பர் சார், உங்களுடைய bed manufacturing யூனிட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்களும் இந்த காட்சியிலேயே பார்த்துருப்பீங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறது. ஓகே சார், இங்கே வந்து இப்போ என்ன டைப் ஆஃப் பெட்டெல்லாம் நீங்கள் தயாரிக்கிறீங்க சார்?
சார் கண்டிப்பாக இது ஒரு எல்லோரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் தான். நம்ம பெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து மூணு வெரைட்டிஸ் ஆஃப் பெட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பியூ ஃபோம், இன்னொன்று பார்த்திங்கன்னா லேட்டெக்ஸ் அண்ட் மெமரி. இந்த மூணு வெரைட்டியில் வந்து நம்ம பெட்ஸை வந்து மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்கோம் இங்கே.
பெட் அப்படின்றப்போ வந்துட்டு ஒரு காமனாக தான் எல்லாருமே பார்க்குறோம். ஸோ எப்படி ஒரு pillow வை பார்த்தோமோ அதே மாதிரி ஒரு பெட் இருந்தால் நல்லாயிருக்கும், நல்லா சூப்பராக தூக்கம் வரணும் அப்படின்னு தான் பார்க்குறோம். பட் இந்த பெட்டை எப்படி சூஸ் பண்ணுறது சார்?
<laughs> கண்டிப்பாக ஒரு வாடிக்கையாளராக எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன் இது, எப்படி சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. நம்ம தலகாணி பார்த்தோம், இப்போ பெட்டை எப்படி சூஸ் பண்ணணுங்கிற ஒரு விஷயம் கேட்டிருக்கீங்க. பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு குடும்பம் இருக்காங்க அப்படின்னா அந்த ஃபேமிலியில் ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இந்த பெட்டை வந்து சூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு யங் கப்பிள், மேரேஜ் ஆன நியூ கப்பிள்ஸ் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரி பெட்டு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குளிர்ச்சியாக இருக்கணும். ப்ளஸ் அவங்க என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நம்ம அந்த பெட்டை வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும். ஸோ அதுக்கான பெட்டு வந்து மெமரி.
ஓகே,
மெமரி அண்ட் லேட்டக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான கப்புள்ஸ்க்கான ஒரு பெட். ஸோ அதை ஹைலைட் பண்ணுற மாதிரி நாங்களே எங்கள் கம்பெனியில் வெட்டிங் மேட்ரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கிறது. ஓகே சார், நெக்ஸ்ட் ரெண்டு சொல்லுங்கள் சார்.
சார் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப் ஒரு குழந்தை உருவா குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைங்க வந்து என்ன பண்ணும், மேலே ஏறுவாங்க, குதிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்ப்ரிங்.
Oh
ஸோ அவங்க ஏறுனா உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு, கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு, மேலே ஏறி குதிச்சாலும் ஒன்றும் ஆகாது. ஸோ அந்த மாதிரி குழந்தை இருக்கிற வீட்டுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸஸ் வந்து நம்ம கொடுக்குறோம்.
super super.
And third one பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி.
ஓகே,
தாத்தா பாட்டி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, கொஞ்சம் எந்திரிக்கிறதுக்குனா புஷ் பண்ணி எந்திரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளஃபியாக நம்ம போட்டு தர முடியாது. ஸோ அவங்க கம்ஃபர்டபுள் தகுந்த மாதிரி நம்ம அவங்களுக்கான பெட்டை வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறோம்.
very good sir. இப்போ இந்த பெட் சைஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி சைஸஸ் ஃபீச்சர்ஸோட வருது சார்?
சார் கண்டிப்பாக நம்மள்கிட்ட இருக்கிற சைஸஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஜாஸ்தி வெரைட்டிஸ் ஆஃப் சைஸஸ் இருக்குது. ஒரு ஸ்டார்டிங் ஒரு சிங்கிள் காட், மீடியம் காட், அதுக்கப்புறம் கிங் சைஸ், குயின் சைஸ். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம ரவுண்ட் டைப்பு, ஸ்கொயரு, இந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு என்ன நீட்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணியும் கொடுக்குறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோவை முழுசாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்கள் நிறுவனத்தில் தயாரிக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், pillows, Bed, ஃபர்னிச்சர், இந்த எல்லா ப்ராடக்ட்டையுமே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து நாங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர்ஷிப் மாதிரி பி டு பி பிஸ்னஸாக உங்களுக்கு ப்ரமோட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி இந்த துறையில் இருக்கவங்களாகட்டும், இல்லை புதுசாக ஒரு துறையை தேர்ந்தெடுத்து வரணும்னு இருந்தால் எங்களோட ப்ராடக்ட்ஸுக்கு ஒரு வைட் ரேஞ்ச் ஆஃப் மார்க்கெட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். எங்ககிட்டேருந்து ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. நீங்கள் எங்களோட ஃபேக்ட்ரியை விசிட் பண்ணணுன்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம். எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் வந்து ஃபேக்ட்ரி பார்க்கலாம். நாங்கள் பொருளை எப்படி தயாரிக்கிறோங்கிறத நீங்கள் கண் கூட நேர்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். So thank you friends, all the best.
என்ன நண்பர்களே, இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்களா? அப்படி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த குரு இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து என்ன வகையான ப்ராடக்ட்ஸ்லாம் நாங்கள் தயாரிக்கிறோம், அப்புறம் இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்குன்னு நல்லாவே சொல்லியிருந்திருப்பாங்க. அப்புறம் இந்த பில்லோஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் பில்லோஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பெட்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் வெரைட்டியான பெட்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பாங்க. ஸோ இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி இருந்தாலோ சந்தேகம் இருந்தாலோ நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். அப்புறம் வந்துட்டு பி டு பி அப்படின்ற கான்செப்டில் அவங்க வந்துட்டு ஒரு ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்கிறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க. இந்த ப்ராடக்ட் உங்கள் ஊரில் உங்கள் பகுதியில் நீங்கள் விற்கணும், மொத்தமாக எடுத்து செய்யணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ தாராளமாக நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். ஸோ தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஸ்க்ரோலிங்லேயும் கொடுத்துருக்குறோம், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.